அத்தாச்சி கஷ்டப்படுறல,
நீங்க ஆடுறது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
இந்த இந்த வாழைப்பழம் இணைச்சு கிடக்கு வாழைப்பழம்ன்ற மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமா, எனக்கு வேணாம், சேராது, உடம்புக்கு சேராது, செரிமானம் ஆகாது.
பணியாரம் வேணுமா? ஏன் எதுக்கு சேராது? ஒரே ஒரு தடவை சாப்பிட்டு போறது.
இந்த நேரம் கிடைக்கிறதே பெரிய அபூர்வம்னு.
அது இப்படி கும்மு கும்முன்னு ஒரு பணியாரம் கிடைக்க. அடுத்த ரவுண்டு கொண்டு வருவேன்.
உடலுக்கு எது தெரியுமா நல்லது?
ஆ இடி ஆப்பம் ஆப்பமா?
இடி ஆப்பம் இருக்கா? இருந்தா ஆச்சரியம்.
ஆ என்கிட்ட இருக்கிறது கருப்பட்டி பணியாரம் தான். வேணாமா?
எனக்கு வேணாம், செரிமானம் ஆகாதுங்க.
முதல்ல பணியாரத்தை பாருங்க, அப்புறம் ஆப்பங்க. ஏன் அவசரப்படுறீங்க?
என்ன பொறுத்த
ஆரம்பத்திலே முத்து கத்தம் கொடுத்து அப்புறம் தாங்க மேலே போகணும். உடனே ஆக்கி போயிட்டா அப்படி லிப்டிக் கிஸ்லாம் அடிச்சு
முடியாது, முடியாது, நல்லா இருக்காது. ஆமா, ஆத்தாடி எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
அப்படி சங்குன்னு நிக்கணும்.
ம்,
அப்புறம் உங்களை போடுவோமா?
நல்லா போட்டுருவோம், நினைச்சோன்னு செஞ்சிருவோம்.
என்னது? ஏன் இப்படி வந்து உட்காந்தா என்ன? என்ன இது அவதாரமா? இப்படி நின்றுக்கிட்டே இருந்தா வாங்க முன்னாடி. எனக்கு கால் வலிக்குது. உட்காருங்க உட்காருங்க, வாங்க முன்னாடி வாங்க. உங்களுக்காக ஒண்ணுக்கு ரெண்டு கும்மு கும்முன்னு ஒண்ணு. எப்படி இருக்கு? கும்மு கும்முன்னு ஒண்ணு,
ஆமா, ஒரு பணியாரம் ஒண்ணு, ஒரு அப்பம், ஒரு இடி ஆப்பம் ஒண்ணு.
ஒரு பணியாரம் ஒண்ணு, ஒரு கொ இல்ல ஒரு கொமட்டிக்காய் ஒண்ணு, ஒரு பணியாரம் ஒண்ணு.
ஆ ஆத்தாடி கொமட்டிய கசக்கதா வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா, ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள
நீங்க மட்டும் தான் ஃப்ரீயா இருக்க மாதிரி தெரிஞ்சிருச்சு. நீங்க என்ன சொல்றீங்க? ஃப்ரீயா இருக்கீங்களா?
தயாரா இருக்கேன்.
பிடிச்சிருக்கா?
ஆ பிடிக்காம இருக்குமா?
பிடிச்சிருக்கா? அப்பா பிடிச்சிருக்காப்பா? என்ன சொல்றீங்க? நானும் ஃப்ரீயா தான் இருக்கேன்.
எது எதுக்கு எங்க சித்தப்பாவை துணை கூப்பிடுறேன்?
இல்ல எங்க அப்பா கேட்டுக்கிறேன், அவர்கிட்ட கேட்காம நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
அப்பாட கடுத்து செய்வீங்களா?
ஆமா, எங்க அப்பாட்ட கேட்காம நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம். அது எங்க குடும்ப வழக்கம்.
சித்தப்பாட்ட கேளுங்களே, உடனே ஓகே சொல்லிடுவாரு.
அப்பா அப்பா இந்த மருமை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
கேளுங்களே.
எங்க அப்பா பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மீசக்கார மாமா என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்கு என்ன உட்காந்துருந்தேன் அப்படி ஒரு விசில் ஒரு கைத்தட்டு. இல்ல நல்லா இருக்கு, நல்லா இல்ல. என்ன பிடிச்சிருக்கா? உங்களுக்கு ஏத்த முரட்டை ஐட்டம்ல நானு, அதனால பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் காசு கொடுக்குற மகாராஷ்டிரா நீங்க தானே. ஒரு தடவை வாங்க ஆ
இல்ல இல்ல, அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேளுங்க. நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கிறதுல ஒத்த ஏதா கட்டுக்கோப்பா இருக்காரு.
இல்ல அவர் கொஞ்சம் நீளமா இருக்கே, ஒரு ரவுண்ட் வரவா மாமா?
அந்த சொல்லிட்டாரு பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கேன்.
என்ன மாமா எங்க போவோம்? நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி அவர் கூட தான். நீங்க சொல்லுங்க, நான் உங்க கூட வரேன். ஏன் பிடிக்கலையா? ஏன் முடியாது? நான் ஓட்டுவேன், நீங்க பின்னாடி உட்காருங்க. யார் ஓட்டினா என்ன, ஊரு போய் சேர்ந்தா சரி, வேலை முடிஞ்சா சரி. வச்சுக்கவா உன்னை மட்டும்
வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. ஏமா நான் நைட்டு பூரா நான் நைட்டு பூரா வாசிக்கிறதா இல்லை உங்க நினப்புலயே நான் உட்காந்துருக்கிறதா?
அண்ணே தாளத்துல சேருதா? அண்ணே தாளத்துல சேர்ந்துச்சா? தீர்மானம் அப்பா தீர்மானம் சேர்ந்துச்சா?
சேரலைன்னா சேரலைன்னாலும் சேர்த்துருவாங்க.
காத்தலகமான மக எங்க தீர்மானம் எங்க? எங்க அப்பா சரி செக்கரும்பு சாரா கொண்டு வரவா, செக்கரும்பு போட போட வேணாமா?
செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தரும்பு போல ஊரே வரவா.
அண்ணே என்ன சொல்ற? ஓகேவா?
அண்ணா
எல்லாரும் சும்மா தானே இருக்காங்க, அவங்கெல்லாம் கிளம்ப வேணாமா? அடுத்தடுத்த ஆள் வர வேணாமா? ஆ ஏனே ட்ரெஸ் மாத்த வேணாமா? அவங்க வள்ளியே ஒண்ணுக்கு ரெண்டு டான்ஸ் போட்டிருக்கல.
ஒன்றை ஆச்சு அத்தாடி.
உடனே ஒன்று
எடுவட்ட சிறுமி. டேய் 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 நேரம் நில்றா. ஐயா ஐயா டேய் மேடை ஆடுறா ஆடுறா, நேரம் நில்றா ஒழுங்கா. இப்படி பிடிச்சி நின்று தொலைடா. நல்லா தானே போனேன்.
அம்மா பிறகு மைக் செட்டை பிடிச்சாச்சு. மைக்கை பிடிச்சாச்சுன்னா செடி உடஞ்சிடும்.
ஆ ஆ
ஆள் ஆளுக்கு டைரக்ஷன் பண்ணுறீங்க.
என்னப்பா?
நாடகம் நடக்கிறது வள்ளியம்மன் நாடகம்.
சரி
ஆள் ஆளுக்கு டைரக்ஷன் பண்ணக்கூடாது.
சரி, கோப்படா கோப்படா கோப்படா.
ஆ இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆ
ஏன் குடிச்சிட்டு வந்து பல அப்படித்தான் இருக்கானே.
ஆ வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க.
அண்ணே வணக்கம். வணக்கம் வணக்கம். ஆ என்ன பிள்ளைய பார்த்தா ஆள் சினிமா நடிகர் மாதிரி இருக்கண்ணே.
ஆ ஆமா
ஆ ஒருவேளை ரொம்ப இருக்குமா?
ரம்பாண்ணா.
ரொம்ப வந்தால் அதுக்கு கும்பா பெருசாக உடனே இருக்கும்.
ஆ இங்க எப்படி இருக்கு?
எடுவட்ட பயில இதுக்கு மேலேடா வேணும் லூசு பயில.
இதுக்கு ஏமா அண்ணே இதுக்கு என்ன கும்பாவை கேட்டால் குண்டி பெருசாக இருக்கு.
ஏப்பா? ஆ
அதாயா கும்பா
இருக்கட்டும் பரவாயில்ல.
ஆ
குண்டி பெருசாக இருந்தான்னா கும்பா பெருசாக இருந்தான்னா எங்கிட்ட துணீர் குங்குமா சரி சரியாக இருந்தால் சரிதான், பரவாயில்ல.
ஆ சரி. ஆ
ஒருவேளை மதுரை மீனாட்சியாக இருக்குமோ?
மீனாட்சினா?
மதுரை மீனாட்சியாக இருந்தால் தோள்பட்டையில் கிளி இருக்குண்ணா.
ஆ
இங்க நாலா பக்கம் கிழிச்சுதான் கிடக்கு பாரு.
பிள்ளைக்கு ஒரு பக்கட்டும் கிளியை காணுமே.
ஏய் பூரா புது துணி இப்போ தானே தச்சு கொண்டு வந்திருக்கு.
அல்ல நான் சொன்னது துணிகள் செலவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
தோள்பட்டையில் பச்சை கிளி இருக்கண்ணா, அதை சொன்னேன்.
ஆமா.
மறந்துட்டமே.
ஒருவேளை காளியாத்தாவா இருக்குமோ?
காளியா தானா?
காளியாத்தாவா இருந்தா கையில சூழாயுதம் இருக்கணும். பிள்ளைகிட்ட ஆயுதத்தவே காணுமே.
நல்லா பாடுறா டேய்.
ஒன்று சொல்றேன் கேட்டுக்க.
நான் சொன்னது ஆயுதத்தை சொல்றேன், அது ஆயுத கிடங்க காட்டுது.
சரி. ஓஹோ.
நான் சொல்றேன் இருக்கட்டும் பரவாயில்ல, கிடங்க இருந்தாலும் பார்த்துக்குருவான்.
ஆ சரி.
பிள்ளைய பார்க்க இல்லை, அப்படி முன் பண்ண முன்னாடி அழகும் பின் அழகும் பார்க்கல, அவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு.
ஆ எப்படி? அடாடாடாடா.
ஆ பரவாயில்ல. அந்த பிள்ளை கூந்தலை பார்த்தீங்களா?
ஆகா.
அவ கூந்தல் கல்லம் கரையன்னு இருக்கு.
ஆமா, அப்புறம் கூந்தல் கருப்பா தனியா இருக்கு.
அண்ணா ஆமா, அவ கூந்தல் கருப்பு, அவ குண்டியை திருப்பு.
ஏ சரி. டேய் என்னடா பாடுற?
அண்ணே, பல
என்னம்மா?
இல்ல இல்ல, அப்
லட்சம் ரூபா போட்டு வீடு கட்டினாலும் அடுப்படி கருப்பா தான் இருக்கு, அதை மாத்த முடியாது.
ஆமா, அதை மாத்த முடியாது.
ஏன் அது கருப்பா இருக்குன்னு தெரியுமா?
எது கருப்பா இருக்கு?
அடுப்படிக்கல விறக வச்சு எரிக்கிறதுனால.
எங்க அடுப்பு இருந்தா தானே நீ விறக திணிக்க முடியும். இல்ல நீ விறகு எங்கிட்டு திணிக்க?
எங்க விறகு உங்க அடுப்பு மட்டும் வச்சிருந்தா கறி பிடிக்காது, எங்க விறக திணிக்க தான் கறி பிடிக்குது.
ஆ அப்படியா? முடி.
இருக்கட்டும் பரவாயில்ல, அதையும் பூதி வாரம் ஆக்கி விடான்னு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
பூதி வாரத்தை கட் பண்ணிடுவான்.
சரி.
ஒரு ஆம்பளை குடிச்சிட்டு வந்திருக்கேன்ல, இப்போ ஒரு ஆம்பளை குடிச்சிட்டு வந்தால் வீட்டில் பொண்டாட்டி என்ன செய்யணும்?
ஆமா. நடுங்கணுமா?
பொண்டாட்டி நடுங்க வேணாம்.
நடுங்கணுமா? ஆ
புருஷன்காரன் குடிச்சிட்டு வந்தால் பொண்டாட்டி என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
பொண்டாட்டி கறி வறுத்து வச்சிருக்கணும். கறியை சாப்பிட்டு கம்முன்னு படுத்துருவான்.
ரொம்ப தேவை பாரு.
அப்படி கறி வறுத்து வைக்கலன்னு வைங்க, கறி வறுக்கிற சட்டியை தூக்கி மண்டையில் மொட்டுன்னு போட்டு போயிடுவான்.
ஆ உங்க மண்டையில நாங்க போட்டுருவோம்.
யாரு?
நாங்க தான்.
நீங்கள.
ஆமா.
சரி, இவ்வளோ அறிவாக பேசுறீங்கள, நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ நான் எம்பிட்டு படிச்சிருக்கேன் தெரியுமா?
எல்லாம் படிச்சிருக்கீங்க.
கணக்கு வழக்கே இல்லை என் படிப்புக்கெல்லாம்.
என்ன படிப்பு?
என்ன பண்ண சொல்ல, என் கிரகம் உன்னைய கட்டி அழுகணுன்னு இருக்கு.
அது என்ன படிப்புன்னு?
நான் ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன்.
ஆ Plus two.
ப்ளஸ் டூ. ஆமாம், பன்னெண்டு வருஷம் படித்தேன்.
எத்தனை வருஷம் படிச்சீங்க? பன்னெண்டாவது பன்னெண்டு வருஷம் தான் படிப்பாங்க.
ஆமாம், ஒன்றாவதுலேயே சேர்த்துட்டாங்க.
இப்போ நான் குடிச்சிருக்கேன், இந்த ஊருக்கே தெரியும் குடியார பையன் குடிச்சிட்டு வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நீங்கள் படிச்சிருக்கோம்னு சொல்கிறீங்க, நீங்கள் படித்தது யாருக்காயும் தெரியுமா?
அட மள்ள மாதிரி பேரு இவ்வளோதானா? குடியார பையன் தரையில நிற்க முடியாம தள்ளாடுவேன்.
இருங்க.
குடிக்காதவன் அப்படி நிதானமா படிச்சாலும் அப்படியே மரியாதையோட அப்படி கம்பீரமா அப்படி நிக்கணும்.
ஆ போம்மா போ.
ஆ ஆ ஆமா.
இப்போ நான் குடிச்சிருக்கேன் என்ன ஊருக்கே தெரியுதுன்னு இல்லை. இப்போ நான் குடியார பையன் குடிச்சிருக்கேன்னு தெரியும், நீ படிச்சிருக்கேன்னு தெரியாதுன்னு ஏன் சொன்னேன்?
ஆ ஏன் தெரியாது?
நீ படிச்சிருக்க உனக்கு தான் தெரியும், நீ படிச்சிருக்கிறது ஊருக்கு தெரியாது.
ஆ ஆ என்ன சொல்லணும்?
நீ போய் ஊரில் போய் சொல்லணும், நான் படிச்சிருக்கேன் நான் படிச்சிருக்கேன் நான் படிச்சிருக்கேன்னு.
ஆ ஏ
நான் சொல்லவே தேவையில்லை. தெருவில் நடந்து போனாலும் தெரியும் குடியார பையன் குடிச்சிட்டு வந்திருக்கேன்னு.
ஆமா, நாலு நாய் துரத்திட்டு வரும்ல பின்னாடி.
அது இருக்கட்டும், குடிச்சாளுக்கு மரியாதை படிச்சாளுக்கு மரியாதை.
ஆ இது என்னையா படிச்ச அழுத்தான மரியாதை சொல்றா?
போம்மா போ.
ஆ படிச்ச அழுத்தான மரியாதை.
ஏய் தம்பி, குடிச்சாளுக்கு தான் மரியாதை,
ஏய், படிப்புக்கு மரியாதையா குடிக்கு மரியாதையா?
குடிக்கிற
ஆ படிப்புக்கு தான் என்னைக்கு மரியாதை. ஒரு கையெழுத்துல முடிச்சிடும், என்ன மரியாதை கூடும்.
படிப்புக்கு மரியாதை. சரி இருமா இரு, நீங்க படிச்சிருக்கீங்க, படிப்புக்கு மரியாதைன்றீங்க.
ஆ இப்ப நீங்க தானே சொன்னீங்க குடிச்சதுக்கு மரியாதை.
நான் குடியாளுக்கு தான் மரியாதைன்றீங்க. இப்ப நான் இருமா இருமா, அத்தாச்சியெல்லாம் காலையில் பார்த்துக்குறோம்.
அத்தாச்சிக்கு பேசு. ஆ
அத்தாச்சியை இல்லை, அத்தாச்சியை காலைல பார்த்துக்கிட்டேன்.
எப்பயுமே அத்தாச்சி தெய்வத்தை பாத்துக்க.
இப்போ நான் குடிச்சிருக்கேன்.
ஆ ஆ
இப்போ நம்ம தேவைப்பட்ட பைபாஸில் போய்கிட்டு இருக்கேன்.
போயிட்டு இருக்க
பைபாஸில் போய்க்கிருந்தா எனக்கு எதுக்கு ஒரு லாரி வரும்.
வருது.
லாரிக்கார் என்னை பார்த்ததுமே ரெண்டு கிலோமீட்டருக்கு லாரி அங்கிட்டே நிப்பாட்டிடுவார்.
ஏன்?
நிப்பாட்டிட்டு அவர் மட்டும் இறங்கி என்கிட்ட வருவார் பேச்சுவார்த்தைக்கு.
எதுக்கு? என்ன பேச்சுவார்த்தை?
என்கிட்ட வந்தது என் கிட்டத்தில் வந்து என்ன சொல்லுவா தெரியுமா?
ஆ
தலைவரே வணக்கம்.
இப்போ தான் ஏழு லட்ச ரூபா லோனு போட்டு இந்த லாரியை இறக்கியிருக்கேன்.
ஆ
இன்னும் இதுக்கே டிவி கட்ட முடியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
ஆமாம், நீங்கள் வேற உள்ள விழுந்து இன்னும் உங்கள் குடும்பத்துக்கே இன்சூரன்ஸ் பண்ண விட்றாங்க, என் சொத்து சொத்தெல்லாம் விற்கணும் தலைவரை அப்படின்னு சொல்லி நூறுரூவா என் கையில் எடுத்து கொடுத்து ஓரமாக உட்காருங்க, அடித்த போதை இறங்கிருச்சுன்னா ஒரு கட்டிங் ஏற்றிக்குங்க, இந்த மாதிரி லாரிக்காரன் வந்தால் உள்ளே விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பட்டம் கொடுத்துட்டு போயிடுவார்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் படித்த பிள்ளை, படிச்சுட்டு வே படித்த படிப்புக்கு வேலை தேடி போயிட்டு கிறங்கி கிருத்து கண்ணை கட்டி வந்துடுவீங்க. வந்தால் அங்கே லாரிக்காரர் உங்கள் கிட்டத்தில் வந்து என்ன சொல்லுவா தெரியுமா? அடி குருட்டு சிரிக்கி, என்ன வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா, நீ விழுந்து சாகிறதுக்கு ஏன் லாரி தான் கிடைச்சா அப்படின்னு சொல்லி உன்னை குருட்டு சிரிக்கி படம் கொடுத்து போவார். எனக்கு என்ன பட்டம்? தலைவர் பட்டம். குடியாரனுக்கு படித்தவனுக்கு குருட்டு சிரிக்கி பட்டம். அப்போ எதுக்கு மரியாதை இருக்கு? உண்மையான வாயிலே சொன்னீங்களே அப்படின்னு கை தட்டினே சிறப்பா.
ஏ குருட்டு முண்டை, குடியார முண்டை, அது கருத்து அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
குடிச்சிட்டு வந்து லாரியில விழுந்தினா இன்சூரன்ஸ் கட்டணும், என்ன கோர்ட்டுக்கு போகணும், உன் பொண்டாட்டி போயெல்லாம் தெருவுக்கு வந்துருண்டா குடியார மூதேவி.
ஆ ஆ ஆ குடி
அதனால சார் நீ மூத்திரத்தை குடிச்சிட்டு வந்து லாரியில விழுந்தா லாரிக்கார் எங்க போவாரு?
ஆ ஏ நிறுத்துமா.
ஜெயிலுக்கு போவாரு. என்ன இந்த குடிக்கிற இந்த மூத்திரத்தை குடிக்கிறதுக்கு நீ வேற சவுடால் சவுட்டால்.
இப்ப இரு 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 இப்ப நான் குடிச்சிருக்கேன்னு நீ லேசா நினைக்காத.
ஆ
நான் குடிச்சதுனால லாபமா நஷ்டமா?
என்ன லாபம்? யாருக்கு லாபம்?
ஆ நான் குடிச்சதுனால லாபமா நஷ்டமான்னு?
யாருக்கு லாபம்? நஷ்டமியா குடும்பத்துக்கு.
நஷ்டம் கிடையாது, குடும்பத்துக்கு தான் நஷ்டம்.
ஆ எத்தனை குடும்பம் கெட்டு போகுதுன்ற.
எத்தனை குடும்பத்துக்கு லாபம் தெரியுமா? நான் குடிச்சிருக்கேன்.
ஆ
நான் குடிக்கணும்னா ஒரு குவார்டர் பாட்டில் போய் வாங்குவேன்.
ஆ எங்க வாங்குவ?
எங்கே வாங்குவேன்? டாஸ்மாக் கடையில்.
அங்கதானே விற்கிறாங்க.
அங்கே குவார்டர் வாங்கினா அங்கே க கடைக்கு லாபம், இங்கே டாஸ்மாக் கடைக்கு லாபம்.
ஆ கடைக்கு லாபம்.
அதை குடிச்சிட்டு பைக்கு ஓட்டுவேன்.
ஆ
பைக் ஓட்டினேன்னா காவல்துறை அதிகாரி பார்ப்பாரு, என்ன குடிச்சிட்டு வண்டி ஓட்ட, வண்டியை ஓரம் கட்டு, உனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா பதினொன்று பதினஞ்சாயிரம் ரூபா போடுவார்.
ஆ ஆ சிட்டிங் கேஸ் அதே.
அப்போ அங்கே காவல்துறை அதிகாரிக்கு லாபம்.
ஆ
அங்கே மட்டும் மட்டும் அதையும் மீறிட்டு வண்டியை பைக்கை ஓட்டி போவான்.
என்ன சிரிப்பு மாமா?
பைக்கு ஆமாம், பைக்கை ஓட்டிக்கிட்டு போவான்.
ம் ஆ அதோட்டா நீ கண்டம்டா குழந்தை.
பைக்குக்கு பைக்கு அடித்து தூக்குவான். நான் நான் விழுந்தேன். அப்போ என்னை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருவீங்க.
ஆ
ஆஸ்பத்திரியில் சேர்த்தா டாக்டர் ஊசி போட்டா தான் நான் பிழைப்பேன்வார்.
ஆ ஆ ஆ அதான் அரசாங்க ஆஸ்பத்திரி தானே?
அவர் என்ன ஓடுவார்? ஊசி போடுவார். ஊசி போடுறதுக்கு என்ன கேட்பாரு? காசு கேட்பாரு. அப்போ அங்கே காசு.
ஆ
அரசாங்க ஆஸ்பத்திரியில் ஆத்திர அவசரத்துக்கு அங்கேயா சேர்ப்பீங்க?
ஆ
எங்கேயாவது இருக்கிற இடம் இல்லை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருவீங்க.
ஆ காசு எப்படி பழைக்குது?
அப்போ டாக்டருக்கு காசு. அப்போ எத்தனை குடும்பம் என்ன பிழைக்குது? மூணு குடும்பம் பிழைக்குது. ஒரு குடும்பம் நஷ்டத்தில், ரெண்டு குடும்பம் லாபமாக பிழைக்குது.
ஆ ஆ
அதனால குடியாரனை பார்த்து இனிமேல் குடியாரன்னு சொல்லாதீங்க.
ஏ எங்க வரு குடு குடிச்சு விட எத்தனை குடும்பம் நோட்டுக்கு வந்துருக்கு தெரியுமா?
அதுக்காக நண்பர்களை நீங்களும் குடிக்காதீங்க. குடியை மறந்துட்டு குடியும் குடித்தனமா இருங்க. இருமா இருமா.
லூசு பையன்.
அதனால ஒன்று சொல்றேன் கேட்டுக்க.
ஆ
குடியாரனை பார்த்து இனிமேல் குடியாரன்னு சொல்லக்கூடாது.
அப்புறம் எப்படி சொல்றது?
வாங்க மது பிரியரே, மது பிரியரேன்னு தான் சொல்லணும். அரசாங்கமே அறிவிச்சிருக்கு மது பிரியர்னு சொல்ல சொல்லி.
அரசாங்க உத்தரவு போடு உங்களுக்கு தான் போல.
அதுக்கு தான் சொல்லுவாங்களா, அண்ணே வேளாங்கண்ணினே எங்கே போற மாறாத்தா இன்னைக்கு இந்த பப்புனுக்கார மலை வந்து ஏறாத்தா அந்த கணக்கில் இருக்குது.
சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டே கொண்டே ஆட்டி வருவானே, அது கொண்டே.
ஆட்டிக்கிட்டு கொத்த வருவாங்க.
எங்க குத்த வந்துச்சு? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
எங்க அதுல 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 உனக்கு இருக்கா?
ஏ உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? உனக்கு சூடு இருக்கா?
உனக்கு இருக்கா?
உனக்கு சொரணை இருக்கா? இல்ல அதுல இருக்கா?
கேன பயல, குறுக்கு பயல, வெறும் பயல, எங்க பயல, வீசுற பயல, நார பயல, முள்ளபாரி பயல, முடிச்சவைக்கு பயல, தள்ளுவாரி பயல, அந்த பயல, இந்த பயல, குடிச்சவன, படிச்சவன, சுருங்கி போயிருக்கா.
இல்ல இதுல இருக்கா? இல்ல அங்க இருக்கா? இல்ல இங்க இருக்கா? இல்ல மேல இருக்கா? இல்ல கீழே இருக்கா? இல்ல ஓரமா இருக்கா? இல்ல ஒதுங்கி இருக்கா? இல்ல உருண்டையா இருக்கா? இல்ல சப்படையா இருக்கா? அடி சுரும்பி இருக்கா? அடி சுருத்து இருக்கா?
உனக்கு அப்படி இருக்கு?
அடி போட்டேன்னா பொசிஷன் தெரி போய் பாத்துக்க.
இங்க பாரு, உன் சாவாசம் வேணாம், உன் ஊர் சாவாசம் எனக்கு வேணாம்.
கேன போய் மோளை, கிறுக்கு போய் மோளை, ஆறு லேசு ஆறு வேற ஆள் வச்சுக்க.
ஏய் வேணாம், வேற ஆள்கிட்ட வச்சுக்கடி, புடிச்சு புட்டா வச்சிருவேன்.
அடிச்சு ஆப்பால் போட்டு போயிருவேன். கிண்டி கிழங்கு எடுத்து முடியும் பாத்துக்க.
நான் கிண்டி கிழக்க போற நரம்பு எடுத்து உருவி விட்டு அடிப்பேன்.
நீ ஐம்பது நேரமும் உருவி விட்டு போனாலும் பரவாயில்ல, பிறகு மைக் செட்டை ஒட்டு வாங்கி ஜாயின் பண்ணி சிரிச்சு விட்டு போயிருவேன் பாத்துக்க.
ஆ ஏன் எனக்கு ரெண்டு வயர் கடன் கேட்டா தரமாட்டாரா கொழுந்தனார்?
ஆறு அடிச்சு தூக்கிட்டு வந்து வச்சுக்க.
தருவீங்களா தரமாட்டீங்களா? எனக்கு தருவீங்க.
இங்க கேளு,
அங்க பாரு, எனக்கா ரெண்டு ஒரு ஜீவன் காத்திருக்கு தர்றதுக்கு, வயர் தர்றதுக்கு.
வயர் தர்றதுக்கு அதையும் நீ ஓசி வயிறு தான் வாங்குவ.
அப்புறம் காசு போட்டு ஆமா
அது என் பங்காளிட்ட அடிச்சு தூக்கிட்டா கொட்டைக்கு வந்து கோந்தோன்னு கத்த விட்டு போடுவேன்.
குடுக்குறக்குள்ள குண்டை குடிக்க அண்ணக்காடி எடுத்துருவேன்.
ஓங்கி கொடுத்தா உள்ளு போவா டொர்னு பொத்துக்கிட்டு போயிரு பாத்துக்க.
போடுற ஓட்டுல உன் பொட்டி தெரிச்சிரும்.
வாங்கி குடிப்பு மயில, வாங்கி குடிக்க போய மகளே.
ஏ என்னது வாடா வாய் குடி பையன் மகனே, வாடா கருப்பு பணியாரத்துக்கு படுத்து கிடந்த பயலே.
ஓடி இட்லிக்கு என்ன தந்தேன் மோளே. அடியன் தோ அடியன் தோசைக்கு தொண்ணாந்து இருந்தேன் மகளே.
ஏ ஆபத்துக்கு ஆப்பா.
எங்க அடியன் கொலா புடுக்கு மூணு நாளா என் வீட்டு வாசல்ல உம்முன்னு கிண்டவளே.
ஏய் ஏய் இதெல்லாம் ஓவரா தெரியல உனக்கு. ஏய் இதெல்லாம் உனக்கு டூ மச்.
ஆறு இல்ல இல்ல இல்ல
ஏய் உனக்கு டூ மச். ஓடி போயிரு. உன் கொடா புட்டுக்கு நான் கிடந்தனா
மோந்தி குடிக்க மொந்த இல்லாத மோளே.
படுக்க பாயிரா வேலை.
ஆறு போத்து படுக்க போர்வை இல்லாத மோளே.
ஏ வெறும் பயிரே நீ தாண்டா.
ஆறு ஆறு நானு அதுதான் சொல்லாங்களா, பம்பாயத்துக்காயிரம் பயிர் வைக்க போனாலாம் மேட்டுக்கொள்ள கம்மாய்க்கல விடிய விடிய படுத்து கிடந்துட்டு காலையில எந்திரிச்சு என் பயிர் வைக்கலையே என் பயிர் வைக்கலையே
ஆமா. ஆ பரட்டுக்கே லெட்டாடே வாரியா சந்தைக்கு, பரட்டுக்கே லெட்டாடே வாரியா பரத்தாச நடக்கத்தான் முடியல, பரத்தாச நடக்கத்தான் முடியல.
அருப்பு கோட்டையிலே கோத்தா செருப்பு தைக்கையிலே, அருப்பு கோட்டையிலே கோத்தா செருப்பு தைக்கையிலே, நானும் இல்லாட்டி கோத்தா நாரி போவாளே, கோத்தா நாரி போவாளே.
ஏ நீ ரொம்ப பேச. பழனியில இளநி வைக்கிற பழைய ஓடி தட்டு, பழனியில இளநி வைக்கிற பழைய ஓடி தட்டு. நீ இளநி வாங்க காசு இல்லாம ஏன் இருக்கிற உதட்டு, நீ இளநி வாங்க காசு இல்லாம ஏன் இருக்கிற உதட்டு.
சரங்கு பத்தியும் சரங்கு பத்தியும் ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம், சரங்கு பத்தியும் சரங்கு பத்தியும் ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும் அங்க ரெண்டு சரங்கு பத்தி வரட்டு புரட்டு புரட்டு பண்ணாலாம்.
மண்ணாடி மகனை குருவி தர மயிரா புடுங்க ஐயா தரேன் நானா.
காரியா வட்டி முறுக்கு இவங்க அப்ப விட்ட நொறுக்குனாலாம்.
நாய் கிட்ட ஞாயிற்றுக்கிழமை லீவு கடிச்சா
நாட்டரசன் கோட்டை இவளுக்கு நாலு பக்கம் ஓட்டை. நான் ஏய்
ஓட்டே போடலையா? ஏய், எனக்கு நீ பழமொழி தெரியாது அன்னைக்கு சொன்னேன்.
ஏய், ஊருக்கு போன புருஷன் திரும்பி வரலையா?
ஆ ஆ ஆ
ஊருக்கு போன புருஷன் திரும்பி வரலையா? சித்தப்பனை போய் பின்னாடி இறுக்கி கட்டி பிடிச்சுக்கிட்டு இவ ஏன் புருஷா ஏன் புருஷான்னு கிடந்தாளாம்.
ஆ நாய் கெட்ட கேடு ஞாயிற்றுக்கிழமை லீவு கடிச்சான்.
போயல நடக்குதான் மெச்சில, போயல போயல நடக்குதான் மெச்சில போட்டு துப்புங்க அம்மா விட்டு போஸ்ட் ஆபீஸ்ல என்னங்க?
ஆ ஆ ஏ ஏயா ஏ இத பார்த்தா அப்படியா தெரியுது உனக்கு?
இல்லை என்ன இல்லை போஸ்ட் ஆபீஸ்ன்ற
ஆ அவ்வளோ உனக்கு மரியாதை.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பார்க்குறேன்.
என்ன வியாபாரம்?
ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன்.
என்ன கேள்வி கேளுங்க.
ஆ கேட்பேன். கேட்குற கேள்வி அசிங்கமா இருக்கும், ஆனா பதில் நல்லா இருக்கும்.
ஒரு ஒரு கேள்வி இல்லை, ஒரு லட்சம் கேள்வி கேளுங்க, பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
ஆ கேட்ட ஐயா வாங்க வாங்க சிங்க முக்கிய முக்கிய குத்துறாரு முனைதான் உள்ள போகுது, முடிச்சு உள்ள போக மாட்டேங்குது.
சொல்லுங்க.
என்ன?
என்ன சொல்லிக்கிறீங்க? இன்ன வரைக்கும் நான் அசிங்கம் பேச மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ஆ
நானும் அசிங்கம் பேச மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏ ஏ இது என்ன அசிங்க?
இப்போ என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
விளக்க சரியா பின்னாடி வருது.
எது எங்கிட்ட பின்னாடி வருது? இப்போ நான் சொல்றேன் கேளுங்க. இப்போ நீங்க பொம்பளை பிள்ளை தானே?
ஆமா, இதுல என்ன சந்தேகம்?
பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்குற கேள்வி.
ஏய்,
ஏ இருமா, பொம்பளை பிள்ளை தானே?
இந்த பையன் அந்த பையன் பத்தியா பக்கத்துல பையன் பயப்படுறேன்.
பொம்பளை பிள்ளை என்ன பையன் இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்குற கேள்வியா கேட்குறேன்.
ஆ ஆ ஆ கேளு.
இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
ஆ சாம்பார் நல்லா இருக்கும். சாம்பார் தான் எனக்கு பிடிக்கும் இட்லிக்கு.
போடி லூசு.
ஏண்டா?
இட்லிக்கு தேவை சாம்பாரா சட்னியானா சாம்பார் தான் ருசி பிள்ளைக்கு பிடிக்குமா?
ஆ
இட்லிக்கு தேவை சாம்பாரும் இல்லை சட்னியும் இல்லை.
ஆ
இட்லிக்கு தேவை முத உளுந்தும் அரிசியும் தான்.
அப்படியா?
ஆமா, உளுந்து அரிசியும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
அரைச்சா என்ன வரும்? என்ன வரும்?
கொல கொல கொலன்னு வெள்ளையா வரும்.
மாவு வரும்.
ம் சரி, நீங்க என்ன சொன்னீங்க?
தெரியாம போச்சு, நான் இட்லி சுடல.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஏது நான் சொன்னதா ஒண்ணும் இல்லைங்க, நெரிஞ்சு முள்ளு இல்ல, நெரிஞ்சு முள்ளு அதாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
எப்படி குத்துனாலும் பாருங்களேன் சோ அப்படின்னு சொல்லுவோம். ஆனா முனைதான் உள்ள போகுது, முடிச்சு உள்ள போகவே மாட்டேங்குது.
நீ வேணா போக வச்சிருவான். சரி, பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
என்னது என்னது?
பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
பனை மரம் வந்து சொர சொரன்னு இருக்கு, போஸ்ட் மரம் வள்ளு வள்ளுன்னு இருக்கு.
சரி, நான் சொர சொரன்னு இருக்கிறது வலுவலுன்னு கேட்கல.
ஆ
பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, பனை மரத்துல ஏறி வெட்டுனா நொங்கு, போஸ்ட் மரத்துல ஏறி தொங்குனா சங்கு.
ஆ ஆ அடாடாடா, எனக்கு தெரியாம போச்சே.
சரி இருக்கட்டும். மாமிக்கும் சாமிக்கும் என்ன வித்தியாசம்?
மாமிக்கு என்ன சாமி கோயில்ல இருக்கும், மாமி வீட்டுல இருக்கும்.
அப்படி கிடையாதுங்க.
ஆ
சாமிக்கு மாமிக்கு என்ன வித்தியாசம்னா, சாமி வந்து கோயில்ல கம்முன்னு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
சாமி வந்து கோயில்ல கம்முன்னு இருக்கும். மாமி வந்து வீட்டுல கும்முன்னு இருக்கும்.
ஆ இந்த மாமி மாதிரி இருக்குமா?
இந்த மாமி இல்ல, இன்னும் ரெண்டு மடங்குல இருக்கு.
ஆ ஆத்தாடி, முரட்ட ஐட்டம் போல.
சரி, இன்னொரு ஒரே ஒரே ஒரு கேள்வி.
கேளுங்க.
இட்லிக்கு என்ன கிடைக்கும், பொங்கலுக்கு என்ன கிடைக்கும்?
ஆ என்ன கிடைக்கும்னா எனக்கு புரியலைங்க. ஆ ஆ
கிடைக்காது, தெரியல. இப்ப இட்லிக்கு என்ன கிடைக்கும், பொங்கலுக்கு என்ன கிடைக்கும்னா, இட்லிக்கு லீவுன்றதே கிடைக்காது.
ஆ அப்படியா?
ஆனா பொங்கலுக்கு அரசு விடுமுறை லீவு கிடைக்கும்.
ஆமா, எனாமோட லீவ் விடுவாங்கல்ல.
ஆ பாரு, நீ வேணா கையை கட்டிட்டு உட்காந்துங்க, கை தட்டுக்கடா.
ஆ கைய எடுக்காதீங்கடா, எடுங்க.
ஏண்டா அரசு விடுமுறை லீவு கிடைக்கும்ன்றே உங்க அரசு விடுமுறை லீவு கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
உங்களுக்கு ஆடணும் பாடணும்ல. ஆ கையை கட்டாது என்ன இல்ல
நீங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு பார்க்க போவீங்க. இல்லை நீங்கள் அங்கே பார்க்க போனால் டிவியில் பார்ப்பீங்க.
அப்படியா இல்லை கூட நம்பிடல. இப்ப பையில நம்பக்கூடாது. அதே மாதிரி முறைச்ச மணிக்கு எங்க பார்த்துட்டு இருக்காரு?
அவன் எல்லா பேரும் இங்கே பார்த்துக்கிருக்கான், அவன் மட்டும் அங்கேயே பார்த்துக்கிருக்கான் பாரு.
ரொம்ப விவரமான தரமாட்டேன் போட்டா.
டேய் மோசமான வேலை இருக்கான். சரி இருக்கட்டும், பரவாயில்ல. அதனால ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டு நம்ம இடத்துக்கு வந்துடுவோம்.
ஆ ஆமா.
கேட்கிற கேள்வி உங்களை மாதிரி அசிங்கமா இருக்கும்.
ஆ
அதுக்குள்ள நல்ல அர்த்தத்தை சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட சிறப்பாக கைதட்டு வாங்கலாம்.
ஆ அப்படியா?
இப்ப ரெண்டு பக்கமும் பிடிச்சு, ரெண்டு பக்கமும் பிடிச்சு.
ஆ ஏ ஏ நீ எல்லாம் மனுஷனா?
ஏமா நான் கேட்கிற கதை பின்னாடி வருது.
என்ன கேள்வி கேட்குற? ஆ பின்னாடி
ரெண்டு பக்கமும் பிடிச்சு நடுவுல பிடிச்சு திணிச்சு.
பிடிச்சு சி நீ எல்லாம் ஒரு மனுஷன். ஒன்னே பெத்தது ஒரு பொம்பளை தானையா?
இருமா, நான் ஏய் நான் அசிங்கம் பேசுறேன், பின்னாடி வருது கதை.
ஏ நீ அக்கா தங்கச்சியோட பாருக்கலாம். டேய் உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. ஆ பின்னாடி வருதா? சீ சீ என்ன எப்படி பேசிட்டு இருக்கேன்?
ரெண்டு பக்கமும் பிடிச்சு நடுவுல பிடிச்சு திணிச்சு ஆசை தீர அடிச்சு வலுவருக்கந்தட்டிக்கு இழுத்து, ஆனா போகையில தண்ணியை தொட்டு கழுவி விட்டுட்டு போறீங்க.
சீ எனக்கு அசிங்கமா பேசுறது பிடிக்காது. ஆ அதோட உன்னை காலி பண்ணிடு, செத்துருவடா நீ. எனக்கு இதான் வேலையா? ஏ என்ன?
நான் என்ன கேட்டேன்? அசிங்கம் பேசல.
ஆ அப்படியா?
இப்ப பாரு, அவங்களே கைதட்டு தட்டுவாங்க. ரெண்டு பக்கமும் பிடிச்சுன்னா ஒரு அம்மிக்கு மேல கிடக்கிற குழவிக்கெல்லாம் ரெண்டு பக்கமும் பிடிச்சு நடுவுல பிடிச்சு திணிச்சுன்னா குழவிக்கு அம்மிக்கு நடுவுல தேங்காய் செல்ல திணிச்சு ஆசை தீர அடிச்சு அப்படின்னா குழவிக்குள்ள தூக்கி திணிச்ச தேங்காய் செல்ல நச்சு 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 நச்சுன்னு அடிச்சு வலுவு இருக்கந்தட்டிக்கு இழுத்துனா அந்த தேங்காய் செல்ல வலு வலுன்னு வரந்தட்டிக்கும் குழவிக்கல்ல பிடிச்சி இழுத்து போகையில தண்ணியை தொட்டு கழுவி விட்டுட்டு போங்கன்னா அரைச்ச தேங்காய் செல்ல வலிச்சு ஒரு கிணத்துல வச்சுட்டு குழவியும் அம்மியும் கழுவித்தானே குழம்புல ஊத்துறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆமா, அதெல்லாம் அந்த காலம்.
அதைத்தான் சொன்ன கைதட்டுங்கம்மா, ஏன்பா இப்படி உட்காந்துருக்கீங்க?
இப்ப எல்லாம் மிக்சியில அரைச்சிடுறோம்.
சிறப்பாக வருஷத்தில் ஒரு முறை இந்த தெய்வத்தை கும்பிடுறீங்க, சிறப்பான முறையில் நாடகத்தை அமைச்சிருக்கீங்க.
என்னத்தா? ஆ
நல்லா கலகலன்னு கைதட்டுங்க. இந்த கைதட்டு எதுக்கு தரோம்னா எங்களுக்காக சொல்ல வரல. இந்த கைதட்டினா இரவு நேரத்தில் முழிக்கிறீங்க நீங்கள். இந்த கைதட்டு தட்டினா உடம்புல உள்ள அனைத்து நரம்புகளும் கைபிடி நல்லா கைதட்டினா நல்லா சிறப்பாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம் சொல்லக்கூடிய.
மாமா துண்டை எடுங்க, வாயில இருந்து எடுங்க மாமா, மூஞ்சி தெரியல. நீங்க ரெண்டு பேரும் ஏன் வாய்தாக்கு வந்திருக்கீங்களா? இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சரி, இந்த இடத்துல இந்த இடத்துல என்ன பண்றீங்க சொல்லுங்க?
வியாபாரம் பார்க்குறேன், பழ வியாபாரம்.
என்ன வியாபாரம்? பழைய வியாபாரம்னா
ஆமா வியாபாரம். பழம், பழங்கள், கொய்யா பழம், மாம்பழம், மாதுளம்பழம், சீத்தாப்பழம்.
என்ன பழம்? நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க? சீத்தா அதெல்லாம் இருக்கு.
ஏங்க பெட்டிக்காரு, ஏங்க
நீங்க பாக்குற வியாபாரம்
சொல்லுங்க.
நம்ம சைஸுக்கு என்ன வியாபாரம் பார்க்கலாம்?
உங்க சைஸுக்கு தண்ணி பழம் வியாபாரம் பார்க்கலாம்.
தர்பூசணி வியாபாரம் பார்க்கலாம்.
என்னங்க அதெல்லாம் ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பெருசு. அஞ்சு கிலோ மூணு கிலோ நம்ம சைஸுக்கு சொல்லுங்க.
ஒன்று செய்வோமா?
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க, என்ன வியாபாரம் பார்க்கலாம்? ஆ மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் நான் தானையா,
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து.
சேலத்து மாம்பழம் நான் தானையா. அழகா கடிச்சு என்ன அப்படியா நீங்க கடிக்க போற உசுரா இருங்க, என்ன அப்படியா நீங்க.
மாறவா அடிலாக மாறவா மாம்பழம் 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 சேலத்து மாம்பழம் நான் தானையா.
நீங்க பார்க்கறது மாம்பழம்.
மாம்பழம். ஆமா ஆமா.
உங்கள்கிட்ட இருக்கிறது மாம்பழம். இது என்ன பழம்?
வெளிச்சம் தெரியலையா?
வெளிச்சம். இது மாம்பழத்துல வெளிச்சம் தெரியுமா? இருக்கட்டும், பரவாயில்ல. நானும் ஒரு பழ வியாபாரி தான்மா. இருந்தாலும் நீங்கள் மாம்பழ வியாபாரம், நான் வாழைப்பழ வியாபாரம்.
நீங்க வாழைப்பழமா தனிஞ்ச பழமா?
இப்போ
என்ன இங்க இருங்க, மாம்பழத்துல பழமே இருக்கு.
சரி,
ஏன்னா எனக்கெல்லாம் வந்து இந்த மஞ்சள் பழம், ரஸ்தாளி, பூவா பழம் பிடிக்காது. நேந்திரம் பழம் தான் வேணும்.
ஏம்மா அதுக்காக உங்களுக்கு தேவைப்படுறதுனால நான் போஸ்ட் மரத்தை கட்டி தொங்க விட்டுக்கிட்டா தெரியுமணி.
இல்லைங்க, நேந்திரம் பழம் நல்லா இருக்கு, உடம்புக்கு நல்லது, சத்து.
நேந்திர பழமே தாரேம்மா. இருந்தாலும் பரவாயில்ல, சத்தான பழம் தே தேடுறீங்க நீங்கள்.
ஆமா.
இருக்கட்டும், ஏன் வா வியாபாரத்தை எடுத்துக்கிறோமா?
ஆ சொல்லுங்க.
சரி, நீங்கள் வந்து மாம்பழ வியாபாரம், உங்கள் தங்கச்சி என்ன வியாபாரம்?
ஆ என் தங்கச்சி இழந்த பழம் வியாபாரம்.
உங்கள் தங்கச்சியை கூப்பிடுங்க.
அந்த புள்ள சப்போட்டா யாரா? ஆமா,
ஏ உங்கள் தங்கச்சியை கூப்பிடுங்க பார்ப்போம்.
ஆ நெல்
என்ன கூப்பிட சொல்கிறார்ல? ஆ அப்படின்னால இப்போ நான் வியாபாரத்தை எடுத்துக்கிடுவோமா? ஆஹா, அடடா, உண்மையிலே ஏங்க ம்
சதீஷ், ஏய் இந்த கருவனூர் பையனுக்கு கட்டி ஏறுது. சரி சரி யோகா.
யோகா. ஆனால் பரவாயில்லைங்க, உண்மையிலே சொல்கிறேன்.
ஆ ஆ
மதுரை ராஜ்மகால் பட்டு சேலை கடையில் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு சேலை எடுத்தா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேலை இலவசம்ட்டாங்க அவருங்க.
ஆ ஆ ஆ
இந்த பத்தாயிரம் ரூபாய் பட்டு கூட சரியில்லைங்க.
ஆ.
அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இலவச சேலை அப்படியே ஒரு அழுமையாக இருக்குங்க.
அப்ப கேருங்க, ஒரு பொண்ணை கட்டினா கொழுந்தியா இருக்கணும்.
இந்த ரெண்டாயிரம் ரூபாய் சேலைக்கு தான் மரியாதை. ஆமா, குழந்தைய இலவசம்.
பொண்ணை கட்டினா என்ன இலவசம்? அது நல்ல கொழுந்தியா இருந்தா பிகரா இருக்கணுன்றாங்கல்ல இப்ப.
ஆமா ஆமா அப்படின்றாங்க.
அப்படியே சரி சரி சரி.
அதனால வாழைப்பழம்,
எங்க போலாம்?
ஏ வாழைப்பழமா?
ஏய் ஒரு பொண்ணை கூட்டிட்டு போனது போதாதா?
அப்பா நான் ஏமா
இன்னும் வாழ போல வாழ மரியாதை கட்டு ராஸ்கல்.
நான் வாழைப்பழம்ன்றேன், அங்கிட்டார வாழா போலம்ன்றாங்க. அது எப்படின்றாரு?
கெட்டிக்காரா வரவா தஞ்சாவூருக்கு?
இது செக்க சபந்த பழம், இது தேனா தகினிக்கும் பழம்,
இது சக்க செவந்த பழம், இது தேனாக இனிக்கும் பழம்,
இது எல்லாரும் வாங்கும் பழம், இது உனக்குன்னு பழுத்த பழம்.
இது எல்லாரும் எல்லாரும் வாங்கும் பழம், இது உனக்குன்னு பிறந்த பழம்.
எத்தனைய பேருக்கிட்ட வாழைப்பழம் பார்த்தையே,
எத்தனையோ பேருக்கிட்ட வாழை பழம் பாத்தியா?
எத்தனைய பேருக்கிட்ட வாழைப்பழம் பார்த்தையே, என்கிட்ட இருக்குது இம்மா துண்டு பார்த்தையே, கைக்கு அடக்கமா பிடிச்சு பார்க்க வாட்டமா வாழைப்பழம்.
ஓஹோ,
வாழைப்பழம் இருக்கா?
அதனால வாழைப்பழம் இருக்கு, முத்துராஜா பாட்டம் இருக்கு.
இருக்கா? இருக்கா? காட்டுங்க.
ஏன் வாழைப்பழம்?
ஏய்
ஏன்னா அவர்கிட்ட தான் சாமி விட்டாரு, அவர்கிட்ட தான் இருக்கு.
உங்கள்ட்ட இல்லையா?
ஏன்டா இருக்கு, காலையிலே காட்டுறேன்.
ஆ எங்க பழம்னா கைப்படாத பழம், வாய் போடாத பழம் தெரியுமா?
அதனால
கைப்படாத பழம், கசங்காத பழம். அதான் இன்னும் இறங்கல, நிக்குது, நின்று பேசுது, கைப்படாதனால
ஏங்க உங்க பழத்துல கைப்படாது
மூடி போட்டு வச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆ
நாங்களும் மூடி போட்டு வச்சிருக்கேன்.
தங்கச்சிக்கு எப்படி?
ஆமா, அதனால ஆடுனா பாடுனா ஆடி பார்க்கணுமா?
ஆடுவோம் பாடுவோம்.
ரோட்ல வரவளே அம்மா உன் மேல இடிச்சு பிடிக்கும்மா.
ரோட்ல போறவளே அம்மா உன் மேல இடிச்சு சும்மா.
என்ன ரெண்டு கண்டுமே கட்டி கண்டு அட்டஞ்சாக்குதே.
ஆமா, அட்டஞ்சாக்கில நீ விடாத அஞ்சு தடவை ஆச்சு போடுவ. போயா
ஏங்க இங்க பாருங்க, ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க, கும்மரி பிடியும் கும்மரி.
குமரிடுவியா? யாரு எங்க கிட்ட?
போதகர் போதகர் சொல்லல.
யாரு என்கிட்ட ஒரு வாய்ப்படி கொடுத்து பாரு.
ஆமா, வாய்ப்பு கிடைக்காம போது வேற. அடி கம்மாக்கரே ஓரத்திலே கண்ணாத்தா,
அடி கம்மாக்கார, அடிய கம்மாக்கார ஓரத்திலே கண்ணாத்தா,
கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா, கொஞ்ச நேரம் நின்று நீங்க பேசாத்தா, கொஞ்ச நேரம் நின்று நீங்க பேசாத்தா, கொஞ்சம் தொலைஞ்சு போகிறமா சின்னாத்தா, கொஞ்சம் தொலைஞ்சு போகிறமா சின்னாத்தா.
அடி கம்மாக்கார ஓரத்திலே கண்ணாத்தா, என்னை கண்டுக்காம போறவளே என்னாத்தா.
லேசா வாய்ப்பு கிடைச்சிச்சு, வேற ஒண்ணும் இல்ல. வண்டிக்கு ஆயில் மாத்தி போய் தான் வந்துச்சு, புதுசா சர்வீஸ் போயிட்டு.
ஏனே ஏனே ஆயிரம் வாட்ஸ் பல்படி எப்படி ஒதுங்கி போறிய? உன்னை இருட்டுக்குள்ள விட்டா நீ என்ன பண்ணுவ?
அப்படிலாம் இல்ல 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 இருட்டு வீட்டுக்குள்ள முரட்டு பூச்சாடி தடவை தடவிக்கிட்டாலும் உருட்டிக்கிட்டாலும் கிடந்துருவேன்.
தடா வட்டிதான்.
அதனால அடி கையளவு காட்டுக்குள்ளே,
கையளவு காட்டுக்குள்ளே,
அடி கையளவு காட்டுக்குள்ளே.
கையளவு காட்டுக்குள்ளே.